வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யாருக்கு அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். பொதுவாக பேரண்ட்ஸ்க்கு அவங்க குழந்தைக்கு 10th படிக்கும் பொழுது இந்த வருஷம் நம்ம குழந்தைக்கு 10th நல்லா மார்க் எடுத்தால் அடுத்த வருஷம் 11th எந்த குரூப்பில் சேர்த்து விடலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைங்க ஒன்று சொல்லுவாங்க, நான் இந்த ஃபீல்டில் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் வேறு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் ரெண்டு பேர் ஐடியா ஒத்து போனாலும் சரி, வேறு வேறு இருந்தாலும் சரி, அந்த ஃபீல்டு அவங்களுக்கு செட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தை பார்த்தோம்னா நம்ம சொல்லிடலாம். எந்த ஃபீல்டில் அவங்க வந்தால் சைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். பொதுவாக ஒருத்தர் CA ஏதாவது படிப்பாங்களா, அல்லது ஐடி ஃபீல்டில் ஏதாவது இருப்பாங்களா, அல்லது அவங்க ஏதாவது கவர்மெண்ட் ஜாபுக்கு ஏதாவது போவாங்களா, அல்லது லாயர் ஏதாவது ஆவாங்களா, அல்லது அவங்க டீச்சிங் ப்ரொஃபஷன் ஏதாவது போவாங்களா, இல்லை ஐடி ஃபீல்ட்லேயே ஃபாரினில் ஏதாவது போய் செட்டில் ஆகிற மாதிரி அமைப்பு இருக்குதா, அல்லது அவங்க ஏதாவது இன்ஜினியரிங் ஓரியன்டான ஃபீல்டு ஏதாவது போவாங்களா, மெடிக்கல் ஏதாவது படிப்பாங்களா, நீட்டில் பாஸ் பண்ணுவாங்களா, நிறைய டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். சிவில் இன்ஜினியரிங் ஏதாவது படிக்க வைக்கலாமா, அல்லது EEE EC அந்த மாதிரி ஏதாவது படிக்க வைக்கலாமா, இல்லை computer science BE computer science மாதிரி ஏதாவது படிக்க வைக்கலாமா, அல்லது ரோபோட்டிக் சயின்ஸ் ஏதாவது படிக்க வைக்கலாமா, இல்லை ஏரோநாட்டிக்கல் ஏதாவது படிக்க வைக்கலாமா, அல்லது மெரைன் சம்மந்தப்பட்ட கப்பல் சம்மந்தப்பட்ட படிப்புகள் ஏதாவது படிக்க வைக்கலாமா அப்படிங்கிற நிறைய டவுட் இருக்கும். குழந்தைகளுக்கு நிறைய ஆசை இருக்கும். அவங்க சொல்லுவாங்க நான் இதை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குழந்தைங்க என்ன படிக்கலாம் அப்படிங்கிற டவுட்டு அவங்க ஜாதகம் சொல்லிடும். இந்த படித்தாங்கன்னா இந்த ஃபீல்டில் தான் இவங்க வருவாங்க. ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் அதிக சுபத்துவமாக இருக்குதோ அதனோட ஃபீல்டில் தான் அவங்க போவாங்க. ஸோ இந்த உதாரண ஜாதகம் நான் யாரோடது போட்டிருக்கேன்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய ஜாதகம். இவர் இப்போ லட்சங்களில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. கோயம்புத்தூரில் பிறந்து கோயம்புத்தூர்லேயே ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்ருக்காரு. ராபர்ட் பாஷ் அப்படின்ட்டு சொல்கிற கம்பெனியில் இவர் ஒரு மென்பொறியாளராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஐடி ஃபீல்டில் வர்றதுக்கு என்ன மாதிரியான யோகா அமைப்புகள் இவர் ஜாதகத்தில் இருந்தது. பொதுவாக இப்போது ஐடி ஃபீல்டில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்திங்கன்னா அவங்க நிறைய ஒரு ஆசை இருக்கும், நம்ம கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகுமா, இன்ஃபோசிஸ், டிசிஎஸ்ஸு, காக்னிசன்ட்டு, விப்ரோ, HCL இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நம்ம அதில் ஏதாவது செட் ஆகுமா, அதில் நம்ம கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகுமா, நம்ம சேலரி வந்து நல்ல ஒரு 1 lakh அல்லது 2 lakh அந்த மாதிரி ஏதாவது நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். ஜாதகம் வந்து வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், தொழில் ஸ்தானமும் வருமான ஸ்தானமும் நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க நிச்சயமாக அந்த துறையில் எந்த துறையானாலும் அவங்க நல்லா வருமானத்தை சம்பாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐடி ஃபீல்டுக்கு வந்து சில அமைப்புகள் இருக்குது. அது அந்த ஜாதகத்தில் வலுவாக இருக்கக்கூடிய நிலையில், சுபத்துவமாக இருக்கக்கூடிய நிலையில் அவங்க ஐடி ஃபீல்டில் நல்லா சைன் பண்ணி நல்லா பெரிய லெவலுக்கு வருவாங்க. ஸோ இவருடைய ஜாதகத்தை நான் உதாரண ஜாதகமாக எடுத்திருக்கேன். இவர் ஒரு மென்பொறியாளராக இருக்காங்க. அதாவது எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு மென்பொறியாளர். 20/5/1989 கோயம்புத்தூரில் பிறந்தவர். மதியம் ஒரு 2:19க்கு பிறந்திருக்கார். இவருடைய லக்னம் பார்த்திங்கன்னா கன்னியா லக்னம்.
3ல் விருச்சிகத்தில் சந்திரன் இருக்காங்க, விருச்சிக ராசி. 4ல் சனி இருக்குது, 6ல் ராகு இருக்குது, 9ல் சூரியன், சுக்கிரன், குரு, புதன் இருக்குது, 10ல் செவ்வாய் இருக்குது, 12ல் கேது இருக்குது. பொதுவாக எந்த கிரகங்கள் அதிகமாக சுபத்துவமாக இருக்குதோ அதனுடைய தொழில்கள் தான் அவங்களுக்கு அமையும். இவருடைய ஜாதகத்தில் பாருங்கள், 9ஆம் வீட்டில் சூரியன், சுக்கிரன், குரு, புதன் 4 கிரகங்கள் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், சந்திரன் இருக்கும். சந்திரன் பௌர்ணமி அமைப்பில் இருக்காங்க. அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஜாதகர் இவர். அந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தில் ஒரு கடவுள் அவதாரமே பிறந்திருக்குது, அது உங்களுக்கு தெரியும் யாருன்னு. ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இவர் வைகாசி விசாகம் பௌர்ணமி அன்னைக்கு இவர் பிறந்திருக்காரு. அதாவது சூரியனும் சந்திரனும் கேந்திரத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்த பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த சந்திரனோட ஒளியில் குருவும் இருக்காங்க, சுக்கிரன் இருக்காங்க, புதன் இருக்காங்க. இந்த புதன் இயற்கை சுபகங்களான புதனும் சுக்கிரனும் குருவும் ஒன்றா இருந்து சந்திரனோட பௌர்ணமி சந்திரனோட நேர் எதிரில் நின்று ஒருத்தர் ஒருத்தர் சமசப்த பார்வையாக, அதாவது ஏழாம் பார்வையில் பார்த்துக்கிறது ஒரு சூப்பரான அமைப்பு, பௌர்ணமி அமைப்பில் இருக்காங்க. ஸோ இவரோட ஜாதகத்தில் அதிகமாக சுபத்துவமாக இருக்கக்கூடிய 2 கிரகங்கள் இருக்குது, சூரியனும் புதனும். ஏன்னா மாபெரும் இயற்கை சுபர்கள் குருவும் சுக்கிரன். அவங்க அதுலேயும் பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஸ்தான பலத்தோட ஆட்சி பெற்று ரிஷபத்தில் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றாமல் வந்து குருவும் அங்கே நல்ல ஒரு இயற்கை சுபகிரகத்தோட வீட்டில் இருக்காங்க. ஏன்னா குரு வீடு கொடுத்து சுக்கிரனும் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய நிலையில் அதிக சுபத்துவமாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்காங்க. ஆப்போசிட்டில் பௌர்ணமி சந்திரன் இருக்காங்க. இங்கே வந்து பௌர்ணமி சந்திரனை நம்ம நீசனாக எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா அவர் பௌர்ணமி ஒளி அமைப்பில் இருக்கிறதுனால அது நீச நிலையாக நம்ம எடுத்துக்கூடாது. அடுத்த நிலையாக இன்னொன்று பாருங்கள், லக்னத்தை குரு பார்க்குறாரு, 5ஆம் பார்வையால் பார்க்குறாரு. அதாவது 9ல் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 5ஆம் பார்வையால் லக்னத்தை பார்க்குறாரு. லக்னம் என்ன? கன்னியா லக்னம், அதாவது கன்னி ராசி, கன்னியா அந்த பாவகத்தை இவர் பார்க்குறார். ஒருவர் ஐடி ஃபீல்டில் வரணுன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் முதன்மையாக சுபத்துவமாக இருக்க வேண்டிய கிரகம் புதன். புதன் நல்லா சுபத்துவமாக வலுவாக இருந்து கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசி அல்லது மிதுனம், இந்த கன்னி மிதுனம் ரெண்டும் புதனோட வீடு, இதில் ஏதாவது ஒன்று அதிக சுபத்துவமாக இருந்ததுன்னா நிச்சயமாக ஐடி ஃபீல்டில் அவங்க நிச்சயமாக சர்வை பண்ண முடியும். ஐடி ஃபீல்டில் வருவாங்க. அதாவது கணக்கு போடுறது ஏதாவது துறையில் இருப்பாங்க, CA அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் பார்க்குறது இந்த மாதிரியான துறைகள் இருப்பாங்க. IT field, computer, அது போக அதாவது கணக்கு, சிஏன்னு சொல்லக்கூடிய அந்த துறைகளில் ஆடிட்டர் அந்த மாதிரி துறையில் இருக்கணும்னா ஒருத்தருக்கு புதன் நல்லா சுபத்துவமாக வலுவாக இருந்து கன்னி ராசி மெயினாக மிதுனமும் இது ரெண்டில் ஏதோ ஒரு வந்து நல்லா சுபத்துவமாக இருந்ததுன்னா மெயினாக கன்னி நல்லா சுபத்துவமாக இருந்தாங்கன்னா அந்த துறையில் இவங்க வராங்க. இவங்க ஐடி துறையில் வர்றதுக்கு மெயினாக இந்த ரீசன். ஸோ இவங்க எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம்னா சூரியன் சுபத்துவமாக இருக்காங்க. எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே, அதாவது மின்சாரத்தில் இயங்கக்கூடிய பொருட்கள், பேட்டரியில் இயங்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சொல்லக்கூடியது எலக்ட்ரிக்கல், அதுக்கு சூரியன் தான். ஸோ சூரியனும் புதனும் ரெண்டு பேருமே சுபத்துவமாக இருந்து குரு சுக்கிரனோட தொடர்பில் இணைந்திருந்து பௌர்ணமி சந்திரனுக்கு இதில் வந்து ரெண்டு பேருமே நல்லா சுபத்துவமாக இருக்கிறதுனால குருவும் கன்னி ராசி, கன்னிய லக்னத்தை பார்க்குறாரு, அது கன்னி ராசி அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்த பார்க்குறதுனால ஸோ கன்னி அப்படிங்கிற ராசி அந்த பாவமும் சுபத்துவமாயாச்சு, புதனும் சுபத்துவமாயாச்சு, அதுக்கு துணையாக சூரியனும் சுபத்துவமானதால் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இவர் மென்பொருள் எழுதுவராக இவர் இருக்கார். ஸோ மென்பொருள் அப்படிங்கிறது வந்து இப்போ கணக்கு, அதுதான் ஒரு நம்ம கோடிங்கெல்லாம் எழுதுகிறோம், ஒரு சி, சி ப்ளஸ், ஜாவா அந்த மாதிரி லாங்குவேஜஸ் எல்லாம், கம்ப்யூட்டர் லாங்குவேஜஸ் எல்லாம் நம்ம எழுதும் பொழுது அவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் கணக்கு அப்படி அது ஃபுல்லாமே கால்குலேஷன் மாதிரி தான் இருக்கும். ஸோ கணக்கு ஒருத்தருக்கு நல்லா வேணும்னா புதன் நல்லா சுபத்துவமாக வலுவாக இருக்கணும். ஸோ அந்த அமைப்பில் இவங்களுக்கு நல்ல அமைப்பில் புதன் அதிக சுபத்துவமாக இருக்குது. வேறு எந்த பாவகங்களும் சனியோடைய ராகுவோடவோ அல்லது செவ்வாயோடையோ பார்வையில் இல்லாமல் இவங்க இருக்கிறது, இனி அந்த பௌர்ணமி சந்திரனோட ஒளியில் இருக்குது, அதிக சுபத்துவ நிலையில் இருக்கிறதுனால இவங்க லட்ச சம்பளங்களில் லட்சத்தில் வாங்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த அமைப்பு இவங்களுக்கு ஒரு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போச்சு. இப்போது ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் கன்னியோ அல்லது மிதுனமோ நல்லா சுபத்துவமாக இருக்கும். மெயினாக கன்னி ராசின்றது வந்து ராசியாக நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கூடாது, பாவகம். அதாவது ஒரு என்ன லக்னமாக இருந்தாலும் என்ன ராசியாக இருந்தாலும் கன்னின்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து இதெல்லாம் போட்டிருக்கும் பார்த்தீங்களா, லக்னம்னு போட்டிருக்கு. அந்த இடத்த குருவோட பார்வையோ அல்லது சுக்கிரனோட தொடர்போ இருந்து அல்லது வளர்பிறை சந்திரன், அதாவது அம்மா பௌர்ணமியிலிருந்து ஒரு தேய்பிரியாக இருந்தால் தேய்பிரை அஷ்டமிக்குள்ளாரையோ அல்லது வளர்பிறையிலிருந்து வளர்பிறை அப்படிங்கும்போது அஷ்டமி நவமிக்கு அப்புறம் அதாவது பௌர்ணமி நோக்கி போய்க்கூடிய நிலையிலையோ சந்திரன் இருக்கும் பொழுது அவர் கிட்டத்தட்ட தேய்பிரையில் அல்லது பௌர்ணமியிலிருந்து முன்னாடி ஒரு 7 நாள் அல்லது பௌர்ணமியிலேருந்து பின்னாடி 7 நாள் சந்திரன் ஓரளவுக்கு நல்ல வலுவான சூழ்நிலையில் வலுவான அமைப்பில் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சந்திரன் கன்னிராசியோட தொடர்பாகும் பொழுது அல்லது அந்த இடத்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுக்கிரனோ குருவோ தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த கன்னி என்ற பாவகம் சுபத்துவமாகும். அது மட்டும் இல்லாமல் புதனும் நல்லா சுபத்துவமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் CA, அதாவது ஆடிட்டிங்னு சொல்லக்கூடியது, கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறது, அக்கௌண்ட்ஸு பார்க்குறது நான் சொல்லியிருந்தேன். அதுவும் ஐடி ஃபீல்டில் அவங்க நிச்சயமாக பெரிய லெவலில் வரக்கூடிய ஒரு அமைப்புக்கு பெரிய நிறுவனங்களில் அவங்க இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா 10ஆம் வீட்டினுடைய அதிபராக, அதாவது தொழில்ஸ்தான அதிபதியாக புதன் இருக்கார் கன்னியா லக்னத்துக்கு. 10ஆம் வீட்டினுடைய அதிபர் புதன் 9ஆம் வீட்டில் இருந்து தர்ம கர்மாதிபதி யோகம்ன்ற அடிப்படையில் இருந்து பௌர்ணமி சந்திரனோட ஒளியில் இருந்து இயற்கை சுபகங்கள், மாபெரும் இயற்கை சுபகங்கள் சுக்கிரன் குரு கூட சேர்ந்து இன்னொரு சூரியன் பாவகிரகம் அப்படின்னாலுமே அது புதனுக்கு நெருங்கிய நண்பர் தான். அந்த அமைப்பிலிருந்து நல்ல ஒரு ஒளி பொருந்திய அமைப்பில் இருக்கக்கூடிய நிலையில் இவருக்கு 10ஆம் அதிபர் நல்லா சுபத்துவமாக இருக்கிறதுனால தர்ம கர்ம அதிபதி அமைப்பில் இருக்கிறதுனால ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி வந்து கன்னி ராசியை வந்து பார்க்கறதில்ல 10ஆம் பார்வையில், செவ்வாயும் 4ஆம் பார்வையில் கன்னி பார்க்கறதில்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த பாவத்துவத்துக்கு ஈடுகட்டுற மாதிரி தான் சந்திரன் வாங்கி பௌர்ணமி ஒளியை குரு அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி கன்னிக்கு காமிக்கிறார். ஸோ அங்கே கன்னி அந்த பாவகம் லக்னம் ரொம்ப சுபத்துவமாகுது. சனியோட 10ஆம் பார்வையும் செவ்வாயோடைய 4ஆம் பார்வையும் இங்கே ஈடுகட்டப்படுது, பாவத்துவ பார்வையில் ஈடுகட்டப்படுது. ஸோ இந்த அமைப்பு இருந்ததுனால தான் இவர் ஐடி ஃபீல்டில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார். ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதிரியான அமைப்பு உங்களோட குழந்தைகளோட ஜாதகத்தில் இருந்தாலோ அல்லது நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து நீங்கள் வந்து IT field ஏதாவது படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அமைப்பு இருந்ததுன்னா இது கன்னி ராசின்றது அல்லது மிதுனம் ரெண்டுமே இதில் அதிகமாக சுபத்துவமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. புதனும் நல்லா சுபத்துவமாக இருந்து தொழில் ஸ்தானம்னு சொல்கிற 10ஆம் அதிபர் ஓரளவுக்கு நல்லா சுபத்துவமாக இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு குரு.